கர்ப்ப நேரத்தில் எதை பார்த்தாலும் ஏன் சாப்பிட தோணுது? உணவில் வரைமுறை இருக்கா? சரியான உணவு முறை எது? பிரெக்னன்சி நேரத்தில் எந்த உணவை எடுத்துக்கொண்டாலும் அதை கவனமாக பார்த்து சாப்பிட வேண்டும். ஏனென்றால் அது தாய்க்கு பாதிப்பை ஏற்படுத்துவதை காட்டிலும் நேரடியாக குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் குழந்தைக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்கிறார்கள். கர்ப்ப காலத்தில் வழக்கமாக சாப்பிடும் உணவுகள் தவிர்த்து அன்றாடம் நாம் சாப்பிடுவதை விட்டுவிட்டு தினுசு தினுசாக ஏதேதோ உணவுகளை சாப்பிட தேடல் இயல்பாகவே அதிகரிக்கும். வாய்க்கு பிடிச்சதை சாப்பிடு என வீட்டில் உள்ளவர்கள் கூறுவார்கள். ஆனால் அப்படி எல்லாவற்றையும் சாப்பிடக்கூடாது. தேவைக்கு ஏற்றாற் போன்றுதான் சாப்பிட வேண்டும் என்றும் அப்போதுதான் குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும் என்கிறார்கள் மருத்துவர்கள். வீட்டில் உள்ளவர்கள் சொல்வது சரியா, மருத்துவர்கள் சொல்வது சரியா என்பதை பார்க்கலாம். கர்ப்ப காலத்தில் ஒரு பெண் தனக்கான மட்டுமல்லாமல் தன் கருவில் வளரும் குழந்தைக்காகவும் சேர்த்து கட்டாயம் உணவருந்த வேண்டும். அதனால் எந்த உணவை சாப்பிட்டாலும் அதனை கவனமாக பார்த்து தேர்வு செய்ய வேண்டும். அதாவது குழந்தைக்கும் ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக போய் சேர வேண்டும். அதே சமயத்தில் அம்மாவுக்கும் சிக்கல்கள் தராத உணவாக இருக்க வேண்டும். அதாவது அம்மா சாப்பிடும் உணவுகள் பிபி, சுகர் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தாதவையாக இருக்க வேண்டும். பெரும்பாலான கர்ப்பிணிகளுக்கும் முதல் மூன்று மாதங்களில்தான் வாந்தி உணர்வு மிக அதிகமாக இருக்கும். அதனால் சாப்பிடவே தோன்றாது. எனவே அந்த நாட்களில் அவர்களுக்கு பிடித்த உணவுகளையே ஆரோக்கியமாக சமைத்து கொடுத்து சாப்பிட வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் மருத்துவர்கள். முளைக்கட்டிய பயிறு, முட்டையின் வெள்ளைக்கரு, சிக்கன், குட்டி மீன்கள் போன்றவற்றை சாப்பிடலாம். எண்ணெயில் பொரித்த உணவுகளால் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் என்பதால் அவற்றை தவிர்த்துவிட வேண்டும். எனவே கர்ப்பம் தரித்த முதல் மூன்று மாதங்களில் கர்ப்பிணிகளுக்கு இரும்பு சத்து மாத்திரைகளையோ ஊசிகளையோ பரிந்துரைக்கப்படுவதில்லை. ஒருவேளை அந்த பெண் இரத்த சோகை எனப்படும் அனிமியாவால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இரும்பு சத்து மாத்திரைகளை கொடுக்க மாட்டார்கள் மருத்துவர்கள். அவ்வாறு அந்த கர்ப்பிணி எடுத்துக்கொண்டால் வாந்தி எடுத்துக்கொண்டே இருப்பார்கள் என்பதே காரணமாகும். அதற்கு பதில் அந்த மூன்று மாதங்களில் இரும்பு சத்து மிக்க உணவுகளை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வாரத்தில் மூன்று நாட்கள் கீரைகள், பேரிச்சம்பழத்தை இரவு நேரத்தில் சாப்பிட்டு வருவதன் மூலம் குழந்தைக்கு இரும்பு சத்து போதுமான அளவு கிடைக்கும். இரும்பு சத்தை போன்று கால்சியம் சத்தும் கர்ப்பிணிகளுக்கு ரொம்பவே முக்கியம். அதனால் கால்சியம் அதிகம் இருக்கும் பொருட்களான பால் மற்றும் பால் உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். இந்த சமயத்தில் கர்ப்பிணிகளுக்கு புரதச்சத்தும் மிகவும் முக்கியம். எனவே கார்போஹைட்ரேட் உணவுகளை மிதமாக எடுத்துக்கொண்டு கொழுப்பை தவிர்த்துவிட்டு புரதம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். கர்ப்பிணிகள் கட்டாயம் நாள்தோறும் இரண்டு டம்ளர் பால் குடிக்க வேண்டும். பெரும்பாலும் கர்ப்பிணிகளுக்கு புரோட்டீன் பவுடரை மருத்துவர்கள் பரிந்துரைப்பார்கள். அந்த பவுடரை சூடான பாலில் கலக்காமல் வெதுவெதுப்பான பாலில் கலந்து குடிக்க வேண்டும். தினமும் ஒரு கப் தயிர், நட்ஸ், உலர் பழங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொள்ளலாம். நட்ஸ் மற்றும் ட்ரை ஃப்ரூட்ஸை அப்படியே சாப்பிட பிடிக்காவிட்டால் பாலுடன் சேர்த்து அரைத்து வாழைப்பழமும் சேர்த்து மில்க் ஷேக்காக குடிக்கலாம்.
உப்பு சர்க்கரை அளவை குறைத்துக் கொள்வதன் மூலம் கர்ப்பத்தின் கடைசி மாதங்களில் இரத்த அழுத்தமும் கர்ப்பகால நீரிழிவும் வராமல் தடுக்கலாம். குழந்தையின் உடல் உறுப்புகள் முதல் மூன்று மாதங்களில் தான் மெதுவாக உருவாக்கம் பெறும். பொதுவாக பிறக்கும் குழந்தை மிகவும் சுட்டியாகவும் புத்திசாலித்தனமாக இருக்கிறது என்றால் அந்த குழந்தைக்கு முதல் மூன்று மாதங்களில் கிடைக்கும் ஆரோக்கியமான உணவுதான் என்கிறார்கள் மருத்துவர்கள். எனவே பிடித்த உணவுகளை நம் இஷ்டத்திற்கு சாப்பிடுவதை விட குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவு எது என பார்த்து நாம் சாப்பிட்டு வந்தால் ஆரோக்கியமான குழந்தை பிறப்பது நிச்சயம் என்கின்றனர் மருத்துவர்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.